ஸ்பெயின் நாட்டின் ஒரு தீவு தான் பால்மா து மயோர்க்கா. இந்த தீவிண்ட ரோட்டுகளில் நாங்கள் செல்லும் பொழுது எடுத்த காணொளி தான் இந்த காணொளி. எங்கே பார்த்தாலும் இயற்கை எழில் அள்ளி கொடுக்கப்பட்ட ஒரு கொடை தான் இந்த தீவென்று சொல்லலாம். மிக அழகான சிறிய தீவு. 2 நாட்களில் தீவை சுற்றி வந்துடலாம். 2 நாட்களுக்கு குறைவாக கூட அந்த தீவை சுற்றி வந்துடலாம். ஆனால் ஒவ்வொரு இடங்களையும் ரசிக்கிறதுக்கு நீண்ட நாள் தேவைப்படுது. மலைகள் ஒரு அழகு என்று சொன்னால் கடல் இன்னும் ஒரு அழகு, வீதிகள் இன்னும் அழகு. அதே போல் வேலிகள் அதிகமாக கற்களை கொண்டே செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய நாடுகளில் இருக்கிற சின்ன சின்ன தீவுகளில் கூட கற்களை கொண்டு கல்வேலிகள் அமைக்கப்பட்டிருப்பதாக சில பேர் கூறியிருக்கினோம். எங்களுக்கு அந்த நினைவு வந்தது. ஒரு ஊரை கடந்து இன்னொரு ஊருக்கு செல்லும் பொழுது இடையில் ஒரு மலை மறித்து அந்த மலை குகைக்குள் தான் அந்த ஊருக்கு செல்ல வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கிறது. இப்படி வீதிகளும் சரி, கடல்களும் சரி, மலைகள், காடு, ஊர் என்று சொல்லி அந்த தீவே மிக அழகான தீவாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு நேரம் கிட்டினால் பால்மா து மயோர்க்கா என்ற தீவுக்கு சென்று பாருங்கோ.